மாஞ்சோலை மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் நெல்லை மாவட்ட ஆட்சியரை தற்சமயம் சந்தித்து புகார் மனு அளித்து வருகின்றனர். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்காக மணிமுத்தாறு பேரூராட்சி எல்லைக்குள் மாஞ்சோலை சமத்துவபுரம் என்ற பெயரில் குடியிருப்பு பகுதி அமைத்து அங்குள்ள தோட்ட தொழிலாளர்கள் அனைவருமே அங்கேயே குடியமர்த்திடவும், அம்மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க அத்தொழிலாளர்கள் நலன் மற்றும் கூலி உயர்வு உரிமைக்காக போராடி உயிர் நீத்த பதினேழு தமிழர்களுக்கு நினைவு சின்னம் அதே இடத்தில் அமைக்க கோரி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் தற்சமயம் நெல்லை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வருகின்றனர்.